ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேர் அதிர்ச்சியையும் பெரும் வருத்தத்தையும் அளிக்கிறது என முதலமைச்சர் mkstalin பதிவிட்டுள்ளார். கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வழக்கை விரிவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
குறிப்பாக நேற்றிலிருந்து தமிழக சார்பாக நேற்று இந்த சம்பவம் நடந்த உடனேயே தமிழக காவல்துறை தலைவர் டிஜிபி உத்தரவின் அடிப்படையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தொடர்ந்து காவல்துறையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டது கூட பார்க்க முடியுது. தொடர்ந்து குற்றவாளிகள் தப்பித்து ஓடும் சிசிடிவி காட்சிகள் காவல்துறை தரப்பில் வெளியிடப்பட்டது. அடுத்தடுத்த நிகழ்வுகளை கூட காவல்துறை தரப்பில் வெளியிட்டது. நாங்கள் தொடர்ந்து பணியை மேற்கொண்டு வருகிறோம் என்று காட்டும் நிகழ்வை நம்மால் பார்க்க முடியுது. இருந்த போதிலும் கூட தமிழக முதல்வர் என்ன ஒரு பதிலை தெரிவிக்கப் போகிறார் ஒரு எதிர்பார்ப்பு நிலையில் தற்சமயம் அவர் கருத்தை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியையும் பெரும் வருத்தத்தையும் அளிக்கிறது. கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடும் அவரது கட்சியினர், குடும்பத்தினர், உறவினர், நண்பர்கள் என அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ள என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என எக்ஸ் வலைதளத்தில் தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழக அரசு சார்பாக பல்வேறு நடவடிக்கை எடுத்திருப்பதாக தமிழக முதல்வர் தெரிவித்திருக்கிறார். என்றால் நேற்றிலிருந்து தொடர்ந்து காவல்துறை மேற்கொண்ட தன்னுடைய பணிகளையும் மேலும் கைது செய்யப்பட்ட விவரங்களையும் குறிப்பாக கூடுதல் போலீஸ் தனிப்படைகளை அமைத்து 10 பேர் கொண்ட தனிப்படைகளை அமைத்து நடத்திய தேர்தல் வேட்டை உள்ளிட்டவை மேற்கோள் காட்டி தமிழக முதல்வர் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து குற்றவாளிகளை மிக முக்கியமாக குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன் என்பதை தமிழக mkstalin அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.